நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். நான் நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்தேங்க சார். சார், நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இங்க மயிலாடுதுறைக்கு வந்தேங்க சார். நான் வந்து சம்பளத்துல வேலை செய்யறேன் சார், வேற எதுலயும் வேலை செய்யல சார். ஆனா சார், மார்ச் மாசம் வரைக்கும் சார் எனக்கு சம்பளம் போடல sir. November, December, January, February petition கொடுத்துட்டேன் சார். எஸ்பி கிட்ட எல்லாருக்கிட்டையும் கொடுத்துட்டேன் சார். நாலு மாத சம்பளம் போடல சார். சம்பளம் போடலையா சார்? நான் என்ன பண்ணேன், இப்போ இன்னைக்கு வந்து உங்க முன்னாடி நிக்கிறதுக்கு அன்னைக்கே நிக்க முடியும், நிக்க கூடாது, எல்லாத்தையும் கட்டுப்படுத்திக்கிட்டு வேலை செஞ்சேங்க சார். செய்யும் பொழுதுங்க சார் ஒண்ணு பண்ணாங்க சார். நான் மனநிலைக்கு விஆர்எஸ் கொடுத்துட்டேன் சார், வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ். எனக்கு இன்னும் ஏழு வருஷம் இருக்கு சார். ஏழு வருஷம் இருக்குதுங்க. வேலையே வேண்டாம் எனக்கு கொடுத்துட்டேன் சார். அரசாங்கமும் என்ன மூணு இதுல விசாரிப்பாங்க, விஜிலன்ஸு, எஸ்பிசிஐடி, சிபிசிஐடியில மூணு இடத்துல விசாரிப்பாங்க. அதிகாரிகளை விசாரிச்சு நல்ல கருத்து இருந்துச்சுன்னா விஆர்எஸ் கொடுத்துருவாங்க. எல்லாத்துலயும் விசாரிச்சு என் மேல எந்த விதமான குற்றச்சாட்டு இல்லைன்னு சொல்லி எனக்கு வந்தவுடனே விஆர்எஸ் கொடுக்கறதுக்கு மார் ஏப்ரல் மாசம், ஏப்ரல் முப்பது போக வேண்டியது, ஏப்ரல் ஒன்று போக வேண்டியது, மார்ச் மாசம் எனக்கு பதினஞ்சாம் தேதி வந்தவுடனே மாவட்ட அதிகாரி எஸ்பி அவங்க, இதே எஸ்பி அவங்க கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி வேண்டாம் போகாதீங்க இருங்க சொல்லி, அப்புறம் எங்க குடும்பங்கள்லாம் சொல்லி நான் இது ரெண்டாவது செகண்ட் இன்னிங்ஸ் நான் போயிட்டு இருக்கு. விஆர்எஸ்ஏ கொடுக்க போனேன் நான். அப்படிலாம் போன அதிகாரியை இன்னைக்கு என்னை வந்து டார்ச்சர் டு the core. நீ ஏன் விஆர்எஸ்ல போய் வாங்கணும், பென்ஷன் வாங்கணும், பென்ஷன்லாம் வாங்கக்கூடாது, நீ சஸ்பெண்ட் ஆகணும். என்ன இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி வச்சது யாரு? யாரு? இந்த எஸ்பி, இந்த இன்ஸ்பெக்டர். இன்ஸ்பெக்டர்னு சொல்றதுக்கே லாக்கி இல்லாத ஒரு நபர் அவரு. அவரை சொன்னா எனக்கு அசிங்கம். நான் மேல இருக்கிற அதிகாரிகளை தான் சொல்லணும். A D G law and order, I G N, S P, இந்த மூணு பேரு கூடுதலா எஸ்பி இன்ஸ்பெக்டர், இவங்க தான் இந்த இடத்துல நின்று பேட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியும். இது வந்து எவ்வளவு இதாகும்னு எனக்கு தெரியும். போலீஸ் கான்டக்ட் அண்ட் ரூல்ஸ்ல இது வந்து ரொம்ப மிகப்பெரிய தவறு தெரியும். தெரியாமலாம் நான் பேசல. But the world should want to understand, our honourable C M should want to understand, he should want to take action against this uh, this uh, officers. They are all uh, making us to do, uh, provoking us. They are making provoking and it leads to this. இதனால தான் நான் வந்து இங்க நிற்க வேண்டிய சூழ்நிலை, வேற வழி இல்லை சார். அதனால ஆனரபிள் சிஎம் அவங்கள வந்து மன்றாடி வேண்டிக்கிறேன், தயவு செய்து இதை விசாரிங்க. இந்த மாதிரி அதிகாரிகள்லாம் இருக்கிற வரைக்கும் எங்களை மாதிரி அதிகாரிகள்லாம் தண்டிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்னைக்கு.